தமிழக பாஜக தலைவர் பதவியில இருந்து அண்ணாமலை நீக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு பதிலா நயினார் நாகேந்திரன் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இதனால அண்ணாமலை ஆதரவாளர்கள் மன வருத்தத்துல இருக்காங்க. இந்த நேரத்துல அவங்களுக்கு ஆறுதலாக ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அண்ணாமலைக்கு தேசிய மட்டத்துல முக்கிய பொறுப்பு வழங்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. இப்ப அவர் ஏற்க இருக்கிற பதவியை பற்றி உறுதியான தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதன் விளைவாக அவருடைய ஆதரவாளர்கள் உற்சாகமாக இருக்காங்க. தமிழக பாஜக தலைவர் எல் முருகன் மத்திய அமைச்சராக நியமிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அடுத்த தலைவராக யார் தேர்வு செய்யப்படுவாங்க அப்படிங்கிறது கேள்வியாக இருந்துச்சு. வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பலர் போட்டியில இருந்த நிலையில எல்லாத்தையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டாரு. பல்வேறு முயற்சிகளுக்கு அப்புறம் எல் முருகன் அதிமுக கூட்டணியை பயன்படுத்தி பாஜகவை பல ஆண்டுகள் கழிச்சு சட்டமன்றத்துக்கு அழைத்து சென்றாரு. ஆனா அண்ணாமலை போட்டியிட்ட தேர்தலில் வெற்றி கிடைக்கல. அதுக்கு மேல அதிமுகவோட அவர் எடுத்த மோதல் நிலைப்பாடு கடைசியில கூட்டணிய கலைக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்துச்சு. மக்களவை தேர்தலில் தனிச்சு போட்டியிட்ட பாஜக எதிர்பார்த்த வெற்றியை அடைய முடியாம போயிடுச்சு. அதிமுகவும் அதே போல தோல்வி சந்திச்சுது. இந்த ரெண்டு கட்சிகளும் ஒன்னா இருந்துருந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் பத்துல இருந்து பதினஞ்சு இடங்கள் வெற்றி கிடைச்சிருக்கலாம் அப்படின்னு கணிப்புகள் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நேரத்துல பாஜக அதிமுக கூட்டணி மறுபடியும் கட்டாயம் தேவை அப்படின்னு சில மூத்த தலைவர்கள் கருத்து தெரிவிச்சாங்க. ஆனா அந்த எண்ணங்களுக்கு தடையாக இருந்தவங்களை பாஜக துடை தெரிய முடிவு செஞ்சதுதான் உண்மை அப்படின்னு சொல்லுது அரசியல் வட்டாரங்கள். இந்த நிலையில தான் அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக இருந்துவிடக்கூடாது, எதிர்வரும் தேர்தலுக்கு முதல்வர் வேட்பாளராக நானே அறிவிக்கப்பட வேண்டும், மேலும் கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்க வேண்டும் அப்படின்னு உறுதியாக சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி. இந்த கோரிக்கைகளை பாஜக தேசிய தலைமை ஏற்றுக்கொண்டது. இதையடுத்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடைபெற்ற தமிழக பாஜக உள்கட்சி தேர்தல்ல எந்தவித போட்டியும் இல்லாம நயினார் நாகேந்திரன் புதிய மாநில தலைவராக நியமிக்கப்பட்டாரு. அதிமுகவின் திட்டத்தின்படி நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டதாக கூறப்படுது. இதன் பின்னணியில அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஆழ்ந்த மனவேதனையில மூழ்கினாங்க. அண்ணாமலையின் வருகையால தான் தமிழக பாஜக ஓரளவு வேரூற தொடங்கியது. கிராமங்களில் கூட கிளைகள் உருவாக தொடங்கியது அப்படின்னு எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல வலியுறுத்தப்பட்டுச்சு. இதையொட்டியே அண்ணாமலையின் திறமைக்கு முக்கியத்துவம் தரப்படும் அப்படின்னு அமித்ஷா முன்னாடியே சொன்னதை நினைவுபடுத்தி தேசிய அளவிலான பதவி அவருக்காகவே காத்திருக்கிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்த நிலையில அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும் முக்கிய அறிவிப்பு ஒண்ணு வெளியாகி இருக்குது. அண்ணாமலைக்கு ஒரு தேசிய பதவியோ இல்லைன்னா மத்திய அமைச்சரவை பொறுப்போ வழங்கப்படும் அப்படின்னு முன்னாடியே தகவல் வெளியாகி இருந்த நிலையில இப்ப அவர் பாஜகவின் முக்கியமான இளைஞரணியான யுவ மோர்ச்சாவின் தேசிய தலைவராக நியமிக்கப்படலாம் அப்படிங்கிற தகவல் டெல்லி அரசியல் வட்டாரங்கள்ல பரவி வருது. பொதுவாகவே அண்ணாமலையிடம் கட்சி தலைமைக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சில காரணங்களால தமிழக தலைவர் பதவியில இருந்து அவரை மாற்ற வேண்டியது இருந்தாலும் அவருடைய திறமை, மக்களிடம் கொண்ட செல்வாக்கு எல்லாமே பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்ந்து தேவைப்பட்டதாலேயே அவரை தேசிய அளவுல பதவி வகிக்க வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு சீக்கிரமே வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.